வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் தர்ம அடி வாங்கிட்டு இருக்கு. இந்த வாரமே நம்ம மார்க்கெட்டுக்கு சரியில்லாத ஒரு வாரமா தான் இருக்கு. ஏன்னா இந்த வீக்ல ஹெவியான ஒரு செல் ஆஃப் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்ல நடந்துட்டு இருக்கு. அதே சமயத்துல டிஐஎஸோட சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அது போக இந்த மாசம் ஃபுல்லா எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொட்டாட்டம் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா திரும்ப ருத்ர தாண்டவம் எடுத்து ஆடிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விற்பனையை அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை தாங்க முடியாம நம்ம மார்க்கெட்டும் ஒரு நல்ல கரெக்ஷனை பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ ஜஸ்ட் வந்து நிஃப்டி 50 எப்படியோ வந்து கஷ்டப்பட்டு ஹோல்டு பண்ணிடுறாங்க. அதே மாதிரி குறிப்பிட்ட சில இண்டெக்ஸை வந்து ஹோல்டு பண்றாங்க. பட் இருந்தாலும் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ல நல்ல ஒரு செல் ஆஃப் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. பல பக்கமும் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு இறக்கம் வந்து நடைபெற்றுட்டு வந்துட்டு இருக்கு. அதுல சில ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வந்து நம்ம கண்ணில் பட்டுட்டு இருக்கு. அதையும் நம்ம பிளான் படி வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ இன்னும் பார்க்கும்போது இண்டிவிஜுவல் ஸ்டாக்ல நமக்கு டெஃபினட்டாக ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டுட்டே தான் வந்து இருக்க போகுது. அதனால எந்த ஒரு ஸ்டாக்கையும் ஒரு ரொம்ப அனாலிசிஸ் பண்ணி பொறுத்திருந்து பொறுமையாக வாங்குறதுக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணணும். அதுவும் குறிப்பாக பீக்லேருந்து நான் 10 வருஷத்துக்கு ஹோல்டு பண்ணுவேன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அந்த மாதிரியான ஒரு முதலீட்டை வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில பண்ணக்கூடாது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக நல்ல கரெக்டான நல்ல குவாலிட்டியான பங்கு, அதுவும் நமக்கு அந்த பிஸ்னஸ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ தெரிஞ்சிருக்கணும் மீன்ஸ் வரக்கூடிய ஒரு எதிர்காலத்தில் என்னென்ன இடையூறுகளை வந்து அந்த பிஸ்னஸ் சந்திக்குங்கிறத கம்ப்ளீட்டான விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு கன்விக்ஷன் ஏற்படுத்திட்டு ஒரு பிளானை பேஸ் பண்ணி தொடர்ந்து நம்ம முதலீடு பண்ணும்போது நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். இதைத்தான் நான் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இதை இந்த இடத்துல நான் தொடர்ந்து மென்ஷனும் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மேபி இது எதுக்கு திரும்ப திரும்ப வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன்னா இந்த மாதிரி சூழ்நிலையில இதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ புது நண்பர்களுக்கு டெஃபினட்டாக வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அடுத்தது எந்திரிச்சதும் மார்க்கெட் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஃபார்மா செக்டரை போட்டு இன்னைக்கு நாயடி அடிச்சிருந்தாங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் எடுத்து பார்த்தா, ஸோ தலைவர் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா ரீஎன்ட்ரி வந்து கொடுத்துட்டாரு. ஸோ என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா 100% வந்து நான் ஃபார்மா இம்போர்ட், அதுவும் குறிப்பாக பிராண்டட் ட்ரக் மேலே தான் டேரிஃப் போட போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 100% டேரிஃப் பார்த்தீங்கன்னா இப்போ அக்டோபர் 1ல இருந்து நடைமுறைக்கு வரும். இப்போ ட்ரம்ப்புக்கு தரப்புல இருந்து ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது குறிப்பாக வந்து பிராண்டட் ட்ரக் இருந்தாலும் மார்க்கெட் ஏன் அச்சப்படுது? நம்ம நாட்டு கம்பெனிஸ் எல்லாமே அமெரிக்காவுக்கு ஜெனரிக், அதுக்கப்புறம் சில காம்ப்ளெக்ஸ் ஜெனரிக் ட்ரக்கை தான் வந்து யூஎஸ்க்கு சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதனால நம்ம ஊர் ஃபார்மா கம்பெனிஸ்க்கு என்ன பாதிப்புன்னு கேட்டால், ஸோ சில முக்கியமான இந்த காம்ப்ளெக்ஸ் ஜெனரிக்குக்கும் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் இந்த மாதிரியான டேரிஃபை போடுவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு மார்க்கெட்டில் இருந்துட்டு இருக்கு. இதன் காரணமாக இன்னைக்கு டெய்ல ஃபார்மா பங்குகள் பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு தொங்கிட்டு இருக்கு. எல்லா பங்குகளையும் போட்டு அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. கரண்டா டாக்டர் ரெட்டி நம்ம எடுத்து பார்க்கும்போது ஒரு 2% வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஒரு 1.5லிருந்து 2% இது மட்டும்தான் ஓரளவு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதே சமயத்தில் சன்ஃபார்மா 3% வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. சிப்லா அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது ஒரு 1% வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. மற்றபடி ஜைடஸ் நம்ம எடுத்து பார்க்கும்போது ஒரு 3.5% வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. இதுல அதிகப்படியான ஒரு இறக்கம் எங்க நடந்திருக்குன்னா Natco Pharmaல நடந்திருக்கு. ஸோ Natco Pharma திரும்பவும் பழைய ஒரு லோவை நோக்கி வந்து நகர்ந்து வந்துட்டு இருக்கு. விரைவில் வந்து அதை ரீச் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. ஸோ ஆரோ ஃபார்மா எடுத்து பார்க்கும்போதும் ஒரு 1% வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இங்கெல்லாம் பெரிய அளவுக்கான செல் ஆஃப் இல்லை. பலரும் பார்த்தீங்கன்னா சன் ஃபார்மாவை பற்றி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ சன் ஃபார்மா வேல்யூவேஷன் வந்து இப்போ நமக்கு பெட்டரா இல்லை. இதை பற்றியும் நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ சன் ஃபார்மா பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கரெக்ஷன் ஏற்படணும், வேல்யூவேஷன் அட்ராக்டிவாக வரும்போது அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கு ஃபார்மா செக்டாரில் ப்ரெஷர் வந்து ஓடிட்டு தான் இருக்குது. அதனால நம்ம ரொம்ப வந்து அவசரப்படாமல் இருக்கணும். பலரும் கேட்கக்கூடிய கேள்வி, 50% வந்து Natco correct ஆயிருச்சு, இப்போ வந்து நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினாக தான் வந்து இருக்குது. நம்மளும் இதை பற்றி தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். பட் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறத நான் வந்து சொல்ல முடியாது. மேபி உங்களுக்கு இது அட்ராக்டிவாக தோணுச்சுன்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். பட் நான் வந்து இதை டெஃபினட்டாக பண்ண மாட்டேன். ஏன் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ரீசனையும் இதுக்கு முன்னாடி நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்க ரீசன். ஸோ இந்த டேரிஃப் எல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரீசனே இல்லை. இந்த டேரிஃப் எல்லாம் ஒரு ஷார்ட் டேர்ம் பெயின் இந்த ஃபார்மா பங்குகளை பொறுத்த வரைக்கும். ஸோ இதோட முக்கியமான பெயின் என்னன்னு நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு குறிப்பிட்ட ஒரு டைமில் தான் ஒரு வின்ஃபால் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா Natco Pharmaக்கு கொட்டும். ஸோ அடுத்த கட்ட ஒரு ப்ராஃபிட் கொட்டுவதற்கான காலம் இன்னும் டைம் எடுக்கும். இதுதான் என்னுடைய ஒரு மெயின் ரீசன் இந்த பங்கை நான் இப்போதைக்கு ஃபோக்கஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு. ஸோ பார்ப்போம். பழைய லோ பார்த்தீங்கன்னா 730 ரூபா கிட்ட வந்து இருக்கு. இப்போ கரண்ட்டாக ஒரு 807 ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ மிகப்பெரிய ஒரு அடி இன்னைக்கு பார்க்கும்போது Natco Pharmaக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ ரெக்கவர் ஆகி வருவானுங்களான்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஃபார்மா கம்பெனிஸ் எல்லாம் நம்ம தலையில கட்டும்போது என்னென்ன சொல்லி கட்டுனாங்க அப்படிங்கிறத நண்பர்கள் வந்து யாரும் மறக்கக்கூடாது. குறிப்பாக புதுசாக வந்தவங்க வந்து மறக்கக்கூடாது. என்ன சொல்லி தலையில கட்டினாங்கன்னா, ஒன்று வந்து இது டாலரில் ஏர்ன் பண்ணுது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லி தலையில கட்டினாங்க. இன்னொன்று பார்க்கும்போது எப்போனாலும் வந்து மாத்திரை தின்னுட்டே தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி தான் நம்ம தலையில வந்து இந்த ஃபார்மா ஸ்டாக்கை வந்து கட்டுறாங்க. ஸோ எப்படி அப்படின்னு பார்க்கும்போது நோய் இருந்துகிட்டே தான் இருக்க போது, மருந்து வித்துட்டே தான் இருக்க போது, ஃபார்மா கம்பெனிஸ் லாபத்தை கொட்டிகிட்டே தான் இருக்க போகிறாங்கன்னு சொன்னாங்க. பட் நம்ம அதுக்கும் வந்து டிஸ்கஸ் பண்ணோம். ஏன்னா இந்த 22லலாம் பார்த்தீங்கன்னா ஃபார்மா கம்பெனிஸ் நல்ல ஒரு கரெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்ணியிருந்தது. அப்போல்லாம் வந்து நோய் இல்லையா அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். 2 வருஷத்துல நோய் அதிகமாயிருச்சா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து நம்ம யோசிக்கக்கூடிய விஷயம். பட் இருந்தாலும் ஒரு ஃபேன்சியான ஒரு விஷயத்தை வந்து உங்ககிட்ட சொல்லும்போது ஸோ நம்ம வந்து அதில் மயங்கிடுவோம். ஆமாம், இது உண்மையாக தானே இருக்கு, நம்ம எப்போவுமே மாத்திரை சாப்பிட்டுட்டு தானே இருக்கோம் அப்படின்ட்டு நம்மளை நம்மவே வந்து நம்ப வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு எந்த ஒரு விலைனாலும் வாங்குவோம் அப்படின்ட்டு வாங்குறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவோம். ஸோ அந்த மாதிரி தவறுகள் பண்ணியிருந்தாலும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டு தான் நம்ம அதுக்கு அடுத்த லெவலுக்கே வந்து போக முடியும். யாருமே வந்து பிரச்சனையை சந்திக்காம நான் தொட்டதெல்லாம் ஹிட் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போக முடியாது. ஸோ நானும் வந்து பல இடத்துல வந்து அடிபட்டிருக்கேன். அந்த எங்கெங்கே அடிபட்டிருக்கேன் அப்படிங்கிறதையும் இதுக்கு முன்னாடி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அடிபடாமல் போவது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். யார் என்ன சொன்னாலும் நம்ம பட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான் அதை வந்து திருத்திக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். ஸோ எதை பற்றியும் ஃபீல் பண்ணாமல் நம்ம ஒரு லெசன் கற்றுக்கிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் இந்த மாதிரியான தவறுகளை நம்ம பண்ணக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே போதுமான ஒன்றுங்கிறது என்னுடைய கருத்து. இப்போது ஃபார்மா கம்பெனிஸோட டார்கெட்டை பார்த்தீங்கன்னா குறைச்சிருக்காங்க. ஸோ ஃபார்மா பங்குகள் இங்கிருந்து ஒரு 30% வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ டாக்டர் ரெட்டி, சன் ஃபார்மா போன்ற பங்குகள் இங்கிருந்து ஒரு 30% சரியும்னு வந்திருக்கு. ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் வந்து சிப்லா, அடுத்தது லூபின்னு, ஆரோ ஃபார்மா, இன்னும் இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிஸும் பார்த்தீங்கன்னா நல்ல சரிவை சந்திக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் வந்து வந்திருக்கு. ஸோ இறங்கும் போது இப்படி தான் வந்து பயன்படுத்துவானுங்க. பட் இருந்தாலும் ஒரு நல்ல வேல்யூ வரும்போது வாங்குவோம். ஏன்னா கண்ணுக்கு எதிராக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து தெரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ எல்லாத்தையும் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பக்காவாக வந்து நமக்குன்னு ஒரு பிளானை வந்து உருவாக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்னா ஸோ எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் நல்ல மார்க்கெட்டோட சரிவை நம்மளால் யூட்டிலைஸ் பண்ண முடியும். ஸோ மார்க்கெட் சரிவில் நம்ம ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும், உங்களுடைய உழைப்பை ரொம்ப வந்து போடணும். அதே மாதிரி மார்க்கெட் வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். சில பங்குகள் தொடர்ந்து ஏறிட்டு இருக்கும்போது கையை கட்டி வேடிக்கை பார்த்தாலே இறங்கும் போது அந்த மார்க்கெட்டுக்குள்ளே பணத்தை போடுறதுக்கு உங்கள் கையில் வந்து பணம் இருக்கும். இது வந்து நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். மேபி புதுசாக வரவங்களும் இதை தெரிஞ்சுக்கட்டுங்கிறதுக்காக தான் இப்போ வந்து சொல்கிறேன். ஏன்னா நேற்று கூட நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஸோ பங்கெல்லாம் நல்லா கீழே இறங்கிட்டு தான் இருக்குது, ஆனால் என்ன பிரச்சனைனா என்கிட்ட காசு இல்லையே அப்படின்னு தான் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுறாங்க. இது வந்து தொடர்ச்சியாக வரக்கூடிய ஒரு விஷயம் தான். அவசரப்பட்டு அவசரப்பட்டு முன்னாடி வாங்கிடுறோம், இறங்கும் போது வாங்குறதுக்கு கையில் காசு இல்லாமல் போயிடுது. இது ஒரு மெயினான ஒரு ப்ராப்ளம் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறது. பட் நம்ம நண்பர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ந்து இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபார்மாவெல்லாம் நம்ம இப்போ பேசி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ். ஸோ டாடா மோட்டார்ஸ் கிட்ட இருந்து என்ன ஒரு அப்டேட் வந்திருக்குன்னா, ஸோ இப்போ வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து ஒரு 2% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இப்போ கரெக்டாக எக்ஸாக்டாக பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு 1.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ரீசன் நம்ம பார்த்தோம்னா, ஸோ இப்போ இந்த சைபர் அட்டாக் ஏற்பட்டது. பட் இப்போ அதுலேருந்து வெளியே வந்துட்டாங்க போல, ஒரே நாளில் வெளியே வந்துட்டாங்க. ஸோ வந்துட்டு அவங்களுடைய ஆப்ரேஷனை வந்து ரீஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பட் இது கம்ப்ளீட்டாக வந்து ரீஸ்டார்ட் பண்ணலை, பேஸ்டு மேனரில் தான் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டும் டாடா மோட்டார்ஸ் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. பட் இதனால என்ன இழப்பீடு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ஸோ இந்த டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் எங்கேயுமே வாயை திறந்து வந்து பேசலை. ஸோ ரிசல்ட் வரட்டும், ரிசல்ட்ல ஏதாச்சும் ஆப்பு வைக்கிறாங்களாங்கிறத பார்ப்போம். அடுத்தது ஸோ இந்த லிஸ்டிங் பற்றி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது இந்த demerger commercial and passenger vehicle லிஸ்டிங்கை பற்றி. ஸோ கமர்ஷியல் வெஹிக்கிள் லிஸ்ட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல வேல்யூவேஷனில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் டெஃபினட்டாக கமர்ஷியல் வெஹிக்கிள் என்னுடைய ஒரு சாய்ஸாக இருக்கும். பட் இந்த பேசஞ்சர் வெஹிக்கிள் பக்கம் நான் தலை வச்சு படுக்க மாட்டேன். அதோட ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த சைபர் அட்டாக்லாம் ஒரு விஷயமுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது உண்மையான என்னால் வந்து நம்ப முடியல. பட் இங்கே இருக்கக்கூடிய மெயின் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்கு. குறிப்பாக ஆகஸ்ட் மாதம் இன்னும் யூரோப்பில் என்ன நம்பர்ஸ் இருக்குது அப்படிங்கிறதே டாடா மோட்டார்ஸ் வந்து வெளியே விடாமல் தான் வந்து இருக்காங்க. அதே சமயத்தில் சைனாவில் பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு 40% மேலே ஜேஎல்ஆரோட சேல்ஸ், அதாவது குறிப்பாக லேண்ட் ரோவரோட சேல்ஸ் வந்து டிக்ளைன் ஆகிருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கணும். எதையும் வந்து நம்ம பார்க்காம லாங் டேர்ம் இப்போ விட்டால் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்ட்டு தான் 1100 ரூபாய்க்கு மேலே இருந்து தொடர்ந்து வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ விட்டால் கிடைக்காது, இப்போ விட்டால் கிடைக்காதுன்ட்டு. ஸோ இதை வந்து நம்ம தொடர்ந்து ரஷ் பண்ணி வாங்கும்போது ஆபத்தில் மாட்டுறதுக்கான சூழ்நிலை அதிகமாக இருக்குது. பட் அதுக்காக நீங்கள் வாங்க வேண்டாம்னு சொல்லலை. ஸோ டிசிஷன் உங்களோடது, நீங்கள் என்ன வேணால் எடுத்துக்கலாம். நான் ஏன் வாங்கலை, ஸோ இதை வந்து நான் மிஸ் பண்ணாலும் இதில் எனக்கு எதாவது கவலை இருக்கா அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணுறேன். மிஸ் பண்ணாலும் எனக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. இதுக்கு முன்னாடி பாட்டமில் நான் வந்து வாங்கியிருக்கேன். அதுவும் பாட்டம்னு சொல்ல முடியாது, ஏற்றத்துக்கு அப்புறம் தான் வந்து வாங்கினேன். ஸோ இப்போ அங்கேருந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ப்ரெஷரை பேஸ் பண்ணி எனக்கு இந்த இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டி தெரியல, அதனால் இப்போ நான் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்கிறத இந்த இடத்துல திட்டவட்டமாக உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணிக்கிறேன். ஸோ பட் வாங்குறது வாங்காதது உங்களுடைய விருப்பம். நான் சொன்னன்ட்டு வாங்காமையும் இருக்காதீங்க, நான் சொன்னன்ட்டு வாங்கவும் செய்யாதீங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ இந்த ஆட்டோ இண்டஸ்ட்ரி ப்ரெஷரை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வந்து இருக்கோம். இதில் வந்து வெறும் ஜேஎல்ஆருக்கு மட்டும் இல்லை, எல்லா நிறுவனங்களும் ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டெலண்டிஸ் நம்ம வந்து குளோபல் மார்க்கெட்டில் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் போன வருஷம் 2024 பிப்ரவரிக்கு அப்புறம் இப்போ தான் ஒரு பெரிய ஒரு க்ரோத்தே வந்து சந்திச்சிருக்காங்க. அதுவும் வெறும் 2.2% க்ரோத்து தான் யூரோப்பில் வந்து சந்திச்சிருக்காங்க. பட் ஒரு வருஷத்துக்கு மேலே, கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பாசிட்டிவ் க்ரோத்தை பார்த்தீங்கன்னா ஸ்டெலண்டிஸ் வந்து கொடுத்துருக்கிறதே ஒரு பெரிய விஷயமா வந்து நான் பார்க்குறேன். இப்போ என்ன விஷயம்னா, பாஷ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. பாஷ் கிட்ட இருந்து என்ன ஒரு அப்டேட் வந்திருக்குன்னா, 13,000 பேர்த்த வேலையை விட்டு தூக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதன் மூலியமா ஒரு $2.9 பில்லியன் வந்து கம்பெனிக்கு சேவ் ஆகும் அப்படின்ட்டும் பாஷ் தரப்புல இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதுவும் குறிப்பாக எந்த இடத்துல வந்து அவங்க பணியை வந்து நீக்க போறாங்கன்னா, ஆட்டோ செக்டர், அதுவும் குறிப்பாக இந்த பேசஞ்சர் வெஹிக்கிள் செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய பணிகளை தான் நீக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப வீக்காக இந்த ஆட்டோ செக்டர் வந்து செயல்பட்டுட்டு இருக்கு. ஸோ அதனால இங்கே வந்து நாங்கள் இப்போ ஜாப் கட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு பாஷ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப வந்து காம்படிஷன் போயிட்டு இருக்கு. குறிப்பாக யூரோப்பில் 2-3 சைனா கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஆதிக்கத்தை வந்து செலுத்திட்டு இருக்காங்க. நல்ல ஒரு க்ரோத்தை பார்த்தீங்கன்னா காட்டிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கூட இன்னும் இந்த யூரோப்பியன் கம்பெனிஸ் எப்படி போட்டி போடுவாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். குறிப்பாக அவங்க ஈவியில் பூந்து விளையாடிட்டு இருக்காங்க சைனீஸ் கம்பெனிஸ். இப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு நிறுவனங்களும் வந்து ஈவிஸை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ வோக்ஸ்வேகனாக இருக்கட்டும், இல்லை ஸ்டெலண்டிஸாக இருக்கட்டும், மற்ற நிறுவனங்களாக இருக்கட்டும், ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிகப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறது. ஸோ அவங்க கூட காம்படிட் பண்ணுறதுக்கு உதவும்னு நினைக்கிறோம். பட் யூரோப்லலாம் காரோட ப்ரைஸ் வந்து கண்ணா பின்னான்னு விற்கிறாங்க. அதை சைனாக்காரன் வந்து பயன்படுத்திட்டு அக்ரஸிவான ப்ரைஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நம்பர்ஸும் பார்த்தீங்கன்னா உயர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ ஆட்டோ செக்டாரில் இருக்கக்கூடிய ப்ரெஷரை தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான ரீசன், ஆட்டோ செக்டாரை நான் ரொம்பவே வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ குளோபலாக ஆட்டோ செக்டர் எந்த நிலைமையில இருக்குது, ஆட்டோ கம்பெனிஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, என்னென்ன மாடல் லான்ச் ஆகுதுன்னு உட்பட அனைத்து விஷயங்களையும் வந்து தொடர்ந்து நான் ட்ராக் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு தான் இதை வந்து நான் இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வாரி எனர்ஜிஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ வாரி எனர்ஜிஸ் மேலே இப்போது அமெரிக்கா வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சுருக்காங்க. ஒரு இன்ஸ்பெக்ஷன் பண்ண போகிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஸோ இவங்க வந்து இப்போது சைனா மேலே வந்து அமெரிக்கா சைனா மேலே, அதுவும் குறிப்பாக சோலார் ப்ராடக்ட் மேலே டேக்ஸை வந்து அதிகப்படியாக போட்டிருக்காங்க. இப்போது இவங்க வாரி என்ன பண்ணுறாங்கன்னா, சைனாலேருந்து வாங்கி அதை அமெரிக்காவுக்கு விற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் வந்து வச்சுருக்காங்க. பட் இதுக்கு இன்னும் வந்து இவங்க மறுப்பு தெரிவிக்கிற மாதிரியான எந்த ஒரு செய்தியும் வரல. பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு. மேபி இதில் சிக்கினாங்கன்னா ஏதாச்சும் ஒரு இஷ்யூவை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலை கூட இருக்குது. இன்னைக்கு டேல வாரி எனர்ஜிஸ் ஒரு 7% வரைக்கான ஒரு இறக்கத்தை போஸ்ட் பண்ணியிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ கோல்டு டிமாண்ட் பார்த்தீங்கன்னா, அதுவும் இந்த ஃபெஸ்டிவ் சீசனை முன்னிட்டும் பெருசாக எந்த ஒரு டிமாண்டும் ஏற்படலைன்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னா, தங்கத்தோட விலை தொடர்ந்து வந்து உயர்ந்துட்டு இருக்கு. பணம் இருக்கிறவன் போய் ஜாலியாக வாங்கிட்டே இருப்பான். பட் பணம் இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்? நம்மெல்லாம் உட்காந்து இந்த தங்கத்தை இப்படி ஃபோட்டோவில் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு அடடே நம்மளால் வாங்க முடியலையே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறத தவிர வேறு வழி இல்லை. பட் நான் மிடில் கிளாஸ் மக்களுக்கு, அதுவும் குறிப்பாக இந்த தங்கம் வாங்கணும் ஏறிடுச்சுன்னு கவலையாக இருக்கக்கூடிய மக்களுக்காக தான் வந்து இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இந்த தங்கத்தை தான் வாங்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லைங்கிறத நம்ம டெஃபினட்டாக புரிஞ்சுக்கணும். ஸோ தங்கத்தில் பார்க்குறத விட அதிகப்படியான வருமானத்தை நம்மளால் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கணும். இது ஏறிடுச்சு, இப்போவும் நம்ம வாங்கலைன்னா இது ஏறுன்னு சொல்லிட்டு துரத்தி போய் வாங்குறதுல எந்த ஒரு அர்த்தமும் வந்து இல்லை. அது எதுவாக இருந்தாலும் நம்ம ரஷ் பண்ணி வந்து வாங்கக்கூடாது. இதை வாங்கி தான் நம்ம பெரிய அளவுக்கு பணம் சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் வந்து இல்லை. அப்படி வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் இருந்ததுன்னா அது ரொம்பவே ஒரு தவறான ஒரு ப்ரொஜெக்ஷன். அதுக்குள்ளே நீங்கள் வந்து விழுகாதீங்க. ஸோ இந்த தங்கத்தை காட்டிலும் அதிகப்படியான ரிட்டர்ன் எல்லாம் பல இடத்துல வந்து கிடச்சிருக்கு. பட் இப்போதைக்கு தங்கம் பூமில் இருக்குது, பலராலும் பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் பெருசாக மைண்டில் வச்சுக்காதீங்க. ஸோ நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் வெளியே பண்ணாலும் கிடைக்குங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. உதாரணத்துக்கு ஆங்ஸ் அண்ட் பீஸ் இதே டைம்ல இருந்து தான் இருக்குது. ஸோ அது நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. சைனா மியூச்சுவல் ஃபண்ட் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ யூஎஸ் மார்க்கெட்டில் பல பங்குகள் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும். இருக்கக்கூடிய மற்ற ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம பார்க்கணும். அதை வித்துட்டு நம்ம ஒரு என்னைக்கு வந்து நமக்கு தங்கம் தேவைப்படுதோ அந்த டைம்ல அந்த தங்கத்தை நம்ம வாங்கிக்க முடியும். ஸோ அதனால இதை பற்றியே தினமும் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஸோ மிடில் கிளாஸ் மக்கள் எப்படி வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும், ஸோ நம்ம கையில் இருக்கக்கூடிய கொஞ்சம் காசை எப்படி நம்ம பெருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசுக்குள்ளே எப்பவும் வந்து நினைங்க. டெஃபினட்டாக வந்து உங்களுடைய பணம் மல்டிபிள் ஆகுங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ அடுத்தது வந்து ஜிண்டால் ஸ்டெயின்லெஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஒரு 700 கோடி பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் க்ரீன் ஸ்டீல் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜிண்டால் ஸ்டெயின்லெஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபா இருக்கும்போது இந்த பங்கை நான் வந்து வாங்காமல் மிஸ் பண்ணேன். இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துச்சு. கச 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 கசன்னு ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. பட் அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது. பட் இந்த எல்லாம் ஏறுறதையும் வந்து நம்மளால் பிடிக்க முடியாது அப்படிங்கிறத வச்சு அதை சொல்லி என் மனசை நானே ஆறுதல் படுத்திக்கிட்டேன். இது உண்மையும் கூட, எல்லாமே வந்து ஏறும். ஸோ எல்லாத்தையும் நம்ம வாங்கி பெரிய பணம் வந்து பண்ணிட முடியாது. என்னதான் எண்ணெயை தேய்ச்சி மண்ணில் உருண்டு பிறண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த ஷேர் மார்க்கெட்லேயும். ஸோ எல்லாம் ஏறுறதை பார்த்து நம்ம ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஏதோ ஒரு டைமில் தப்பு பண்ணிடுவோம். மேலே போகும்போது அதை பிடிச்சி வாங்கி விட்ருவோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடாது. ஃபைனலாக நம்ம என்ன வாங்கியிருக்கோம், நம்ம வாங்கினது நமக்கு ஒரு ப்ராஃபிட்டை கொடுத்துருக்கா அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். பார்த்து அது ஒரு நல்ல ப்ராஃபிட்டபுளாக இருந்தால் நான் நல்லா தான் போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறத மனசில் நினச்சிட்டு தொடர்ந்து வந்து நம்ம பயணத்தை பண்ணுவோம். நமக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்குங்கிறது ஃபைனலாக சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதே மாதிரி நண்பர்களே, இன்னொரு ஒரு விஷயம். ஸோ இந்த TCS பற்றி இப்போ தான் டக்குன்னு வந்து ஞாபகம் வருது. அப்புறம் நண்பர் ஒரு பங்கு கேட்டிருந்தார், அதை பற்றியும் நம்ம பேசிடலாம். ஸோ TCS வந்து அடுத்த கட்ட என்னுடைய ஒரு பையிங் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ எப்போ அப்படின்னா 2900. ஸோ இந்த ரேஞ்சை வந்து ஒன்ஸ் வந்து ரீச் ஆனதும் அடுத்த கட்ட என்னுடைய அந்த 30% ஆஃப் அலோகேஷனை வச்சு அக்யூமுலேஷனை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ அதை வந்து இந்த இடத்துல அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆல்மோஸ்ட் இன்னைக்கு டேயில் ஒரு 2% வரைக்கான ஒரு இறக்கத்தை TCS பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் என்னுடைய அக்யூமுலேஷன் வந்து இந்த இடத்துல நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பட் இந்த இடத்துல பெருசாக வந்து இறங்க போகிறதில்ல அப்படின்ற ஒரு தைரியம் எனக்கு இருந்தாலும் சேஃப்டிக்கு இன்னொரு ஒரு 30% இருக்குது. ஸோ அதை மேபி நல்ல ஒரு இறக்கத்தை கொடுத்ததுன்னா அந்த டைமில் யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். இது என்னுடைய பிளான். அகெயின் வந்து அப்டேட் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸைட் பற்றி ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ஸோ இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனிஸும் போடுறாங்க. ஃபியூச்சரில் ஒரு ப்ரெஷர் வரும்ன்ட்டு நம்மளே கூட இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இதை வச்சுருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்ட்டு நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போது நான் வந்து வச்சுருந்தேன்னா டெஃபினட்டாக என்னுடைய கேபிட்டலை வந்து அதிலிருந்து வெளியே எடுக்கிறத மட்டும்தான் நான் ட்ரை பண்ணுவேன். ஏன்னா எக்ஸைட்டெல்லாம் இப்போவும் வந்து ஒரு நல்ல ஓவர் வேல்யூடு பொசிஷனில் தான் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் இப்போ என் கையில் இருந்ததுன்னா என் கேபிட்டல் எடுத்துருவேன், என் ப்ராஃபிட்டை வந்து ரன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். அதுக்காக எக்ஸைடு இழுத்து மூடிட்டுலாம் போக மாட்டாங்க. அவங்களும் ஒரு போட்டி கொடுப்பாங்க. என்னதான் போட்டி கொடுத்தாலும் ஸோ வரக்கூடிய நிறுவனங்கள் பெரிய பெரிய நிறுவனங்கள் வருவாங்க. அவங்க கூட எப்படி போட்டி போடுவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ கேபிட்டலை சேவ் பண்ணிட்டு வேறு ஏதாச்சும் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறத நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேங்கிறத இந்த இடத்துல தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.